வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வண்டி என்னென்னா டாடா ஏசி ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. புது தொட்டி புது சைடாங்கல் போட்ட வண்டிங்க. ரெண்டு டயர் புது டயராகவும் ரெண்டு டயர் ஆஃப் பட்டனாகவும் இருக்குது. இந்த வண்டி டிஎன் ஐம்பத்தி ஆறு பெருந்துறை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. இந்த வண்டி வெறும் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஒன்று வண்டிங்க. வண்டி தான் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மாடல் கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் எந்த மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணிவிட்டு வண்டியை எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வண்டியை தரமாக தரோங்க. இந்த வண்டியோட இன்ஜினுக்கு வாரண்டியோடு நாங்கள் கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு தொட்டி வேணும்னாலும் தொட்டியாக கொடுக்குறோங்க, கண்டெய்னர் வேணும்னாலும் கண்டெய்னர் போட்டுக்கலாங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா மூணேகால் லட்சம் சொல்கிறோங்க. இந்த வண்டிக்கு லோன் ரெண்டே முக்கால் லட்சம் வாங்கி தரலாங்க. இந்த வண்டி மட்டும் இல்லாமல் வேறு வண்டி வேணும்னாலும் லைவாக தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டி எங்கே இருக்குன்னா ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குங்க. ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் இரும்பால போகிற வழியில் பால் பண்ணைக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், ஓட்டிகிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.